ஆறு மனமே ஆறு சிறுகதை. தொழிலதிபர் சிதம்பரத்துக்கு இந்த பிரச்சனைக்கு எப்படி தீர்வு காண்பது என்றே தெரியவில்லை. அவருடைய தொழில் நிறுவனத்தை அவரது மூத்த மகன் இந்திரன் தான் நிர்வகித்து வந்தான். இளைய மகன் திலீபனும் டைரக்டர் என்ற முறையில் நிர்வாகத்தில் பங்கு பெற்றிருந்தான். கடந்த சில வருடங்களாகவே இருவருக்கும் ஒத்துப்போகவில்லை. பெரியவன் தன்னை லட்சியம் செய்வதில்லை, எனவே பிசினஸை இரண்டாக பிரித்து தனக்கு ஒரு தனி நிறுவனம் அமைத்து தர வேண்டும் என்று திலீபன் முறையிட்டு வந்தான். மூத்தவன் இந்திரனோ நிறுவனத்தை பங்கிடக்கூடாது, வேண்டுமானால் அலுவலகத்தில் திலீபனுக்கு கொஞ்சம் பெரிதாக ஒரு கேபின் கொடுத்து விடலாம் என்றான். ஆரம்பத்தில் சிதம்பரம் இந்த விவகாரத்தை கண்டுகொள்ளாமல் அலட்சியமாக இருந்துவிட்டார். விளைவு, சகோதரர்கள் இருவருக்கும் விரோதம் முற்றி அடிதடி வரை போய்விட்டது. பங்கு பிரிக்காவிட்டால் தீக்குளிப்பேன் என்று இளையமகன் திலீபன் மிரட்ட, நிறுவனத்தை இரண்டாக பிரித்தால் நான் பார்த்து கொண்டு சும்மா இருக்க மாட்டேன் என்று மூத்த மகன் இந்திரன் எச்சரிக்க, நிலைமை கைமீறி போய்விட்டதை உணர்ந்தார் சிதம்பரம். அவர் என்ன சொன்னாலும் அதற்கு எதிர்பேச்சு பேசும் அவர் மனைவி பாரதியோ, பேசாமல் திலீபன் கேட்டபடி நிறுவனத்தை இரண்டாக பிரித்து விடுங்கள், இல்லாவிட்டால் என்று மிரட்டிவிட்டு போய்விட்டாள். என்ன செய்வது என்று மண்டையை உடைத்து கொண்டிருந்த போதுதான் சிதம்பரத்துக்கு அவருடைய ஓய்வு பெற்ற ஆடிட்டர் ஸ்ரீராமனின் நினைவு வந்தது. உடனே ஸ்ரீராமனை அழைத்து அவரிடம் விஷயத்தை சொன்னார். கவலைப்படாதீர்கள் சார் என்றார் ஸ்ரீராமன். இன்னும் ஆறு மாதங்களில் இந்த பிரச்சனைக்கு ஒரு தீர்வு கண்டுபிடித்து விடுகிறேன். பிள்ளைகள் இருவருக்கும் இந்த ஏற்பாடு அறவே பிடிக்கவில்லை. இந்த மனிதர் பாட்டுக்கு நிறுவனத்தை இரண்டாக பிரி என்று சொல்லிவிடப் போகிறாரே என்ற பயம் இந்திரனுக்கு. இரண்டாக பிரித்தால் பிரச்சனை வரும் என்று சொல்லிவிடப் போகிறாரே என்ற கவலை திலீபனுக்கு. சிதம்பரத்தின் மனைவி பாரதியும் இது வேண்டாத வேலை என்று தன் கருத்தை தெரிவித்தாள். சொன்னபடி ஆறாவது மாத இறுதியில் தன் அறிக்கையை கொடுத்து விட்டார் ஸ்ரீராமன். இந்த ஆறு மாதங்களில் அவர் நாடு முழுவதும் பரவியிருக்கும் நிறுவனத்தின் பல கிளைகளுக்கும் சென்று ஊழியர்கள், வாடிக்கையாளர்கள், நிறுவனத்துக்கு காஃபி டீ சப்ளை செய்பவர்கள் என்று பல தரப்பினருடன் பேசி அவர்கள் கருத்துக்களை எல்லாம் கேட்டு அறிந்து கொண்டார்.
என்ன சிபாரிசு செய்திருக்கிறீர்கள் என்றார் சிதம்பரம். ஸ்ரீராமன் கொடுத்த கனமான அறிக்கை புத்தகத்தை வாங்கியபடியே. அறிக்கையை படியுங்கள், விவரமாக எழுதியிருக்கிறேன் என்றார் ஸ்ரீராமன் பீடி கொடுக்காமல். பார்த்தாலே தெரிகிறதே என்றார் சிதம்பரம் அறிக்கையின் கனத்தை உணர்ந்தபடி. முழுவதும் படிக்க எனக்கு நேரமில்லை, சுருக்கமாக சொல்லுங்களேன் என்றார் தொடர்ந்து. ஆறு யோசனைகள் சொல்லியிருக்கிறேன். இவற்றில் ஏதாவது ஒன்றை நீங்கள் தேர்ந்தெடுத்துக் கொள்ளலாம் என்று ஆரம்பித்தார் ஸ்ரீராமன். ஆறு யோசனைகள் எதற்கு? இது என்ன ஆண்டவன் கட்டளையா? நான் உங்களிடம் ஒரு தெளிவான முடிவைத்தானே குறிப்பிடச் சொன்னேன். பொறுங்கள், ஆறு யோசனைகளுமே செயல்படுத்தக்கூடிய தீர்வுகள்தான். முதல் யோசனை, நிறுவனத்தை பங்கு போடாமலேயே திலீபனுக்கு ஒரு பெரிய பொறுப்பை கொடுப்பது. இரண்டாவது யோசனை, நிறுவனத்தை இரண்டாக பிரித்து இரண்டு பிள்ளைகளுக்கும் கொடுத்துவிட்டு ஹைதர்கால கட்டடமான தலைமை அலுவலகத்தை நீங்களே வைத்துக் கொள்வது. மூன்றாவது யோசனை, நிறுவனத்தை இரண்டாக பிரித்து ஹைதர்கால கட்டடத்தை இந்திரனுக்கு கொடுப்பது. நான்காவது, கொஞ்சம் இருங்கள், தலை சுற்றுகிறது. ஏன், உங்களுக்கு இரத்த அழுத்தம் உண்டா? இத்தனை நாள் இல்லை, இப்போது வந்திருக்கும் போல் இருக்கிறது. இருக்கட்டும், இந்த ஆறு யோசனைகளில் எது சிறந்தது என்று நீங்கள் நினைக்கிறீர்கள்? ஐந்தாவதைத்தான். அது என்னவென்றால், நிறுவனத்தை பிரிக்காமலேயே ஒரு தனிப்பிரிவை உருவாக்கி அதை உங்கள் இரண்டாவது மகன் திலீபனிடம் ஒப்படைப்பது. இப்போதுதான் இரத்த அழுத்தம் கொஞ்சம் குறைந்த மாதிரி இருந்தது. மறுபடி, அதாவது நீங்கள் சொல்வது சம்சாரம் அது மின்சாரம் படத்தில் விசு ஒரு கோட்டை போட்டு வீட்டை பிரிப்பாரே, அது மாதிரியா? மன்னிக்க வேண்டும், நான் சினிமா பார்ப்பதில்லை. ஆனால் சினிமாவுக்கு கதை எழுதுவீர்கள் போல் இருக்கிறது. அதனால்தான் ஒரு பிரச்சனைக்கு ஆறு பிளாட் கொடுத்திருக்கிறீர்கள் என்று சிதம்பரம் மனதில் நினைத்து கொண்டார். அப்படியானால் நீங்கள் இந்த ஒரு யோசனையை மட்டும் கொடுத்திருக்கலாமே என்றார். அப்படியெல்லாம் சுலபமாக செய்திருந்தால் ஆறு மாத அவகாசம் அதற்கு? உங்கள் கம்பெனி செலவில் உங்கள் அலுவலகங்களை பார்க்கும் சாக்கில் இந்தியா முழுவதும் விமானத்தில் சுற்றி ஐந்து நட்சத்திர ஓட்டல்களில் தங்கி உல்லாசமாக இருந்திருக்க முடியுமா? அல்லது இப்படியெல்லாம் என் நேரத்தை செலவழித்ததற்காக உங்களிடம் இவ்வளவு பெரிய தொகையை பீஸாகத்தான் கறந்திருக்க முடியுமா என்று மனதில் நினைத்த ஸ்ரீராமன், அது எப்படி சார், முடிவு செய்ய வேண்டியவர் நீங்கள். நான் உங்களுக்கு சில யோசனைகள் சொல்லி அவற்றிலிருந்து நீங்கள் ஒன்றை தேர்ந்தெடுப்பது தானே முறையாக இருக்கும். மேலும் என் கருத்தை நீங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்ற அவசியம் இல்லையே.
என்று நீண்ட விளக்கம் அளித்தார். உங்கள் அறிக்கையே நான் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்ற அவசியமில்லை என்று மனதுக்குள் கருவிய சிதம்பரம், சரி சார், நன்றி, நான் பார்த்துக் கொள்கிறேன் என்று விடை கொடுத்தார். வருகிறேன், வேறு யாராவது அசைன்மெண்ட் இருந்தால் சொல்லுங்கள், அடுத்த ஆறு மாதங்கள் நான் ஃப்ரீயாகத்தான் இருப்பேன் என்று கிளம்பினார் ஸ்ரீராமன். நீங்கள் ஃப்ரீயாக இருந்தால்தான் மற்றவர்களுக்கு நல்லது என்று முணுமுணுத்த சிதம்பரம் சீக்கிரமே ஒரு முடிவு செய்தார். பிள்ளைகள் இருவரையும் ஒன்றாக அழைத்து அறிக்கையை அவர்களிடம் கொடுத்தார். இதை படித்து ஆராய எனக்கு நேரமில்லை, பொறுமையும் இல்லை. நீங்கள் இதை படித்து ஆராய்ந்து இதன் சாராம்சத்தை எனக்கு விளக்க வேண்டும். எழுதி கொடுத்தாலும் சரிதான். இந்த அறிக்கையை ஆராய்வதில் உங்கள் நுண்ணறிவு வெளிப்பட வேண்டும் என்று சொல்லி அவர்களை அனுப்பி வைத்தார். இரத்த அழுத்தம் வெகுவாக குறைந்து விட்டார் போல் இருந்தது. சில மாதங்களுக்கு பிறகு தன் நிறுவனத்தின் பொது மேலாளரை அழைத்தார் சிதம்பரம். கம்பெனி எப்படி போய்கொண்டிருக்கிறது என்றார். சார், நான் சொன்னால் நீங்கள் தப்பாக நினைக்கக்கூடாது. மூன்று மாதங்களாக உங்கள் பிள்ளைகள் இருவரும் நிர்வாகத்தில் தலையிடுவதே இல்லை. அதனால் கம்பெனி நன்றாக முன்னேறி கொண்டிருக்கிறது என்றார் பொது மேலாளர் சார் கொஞ்சம் தயக்கத்துடன். ஏன் தலையிடுவதில்லை? அவர்கள் சண்டை போட்டுக் கொள்வதிலே நேரம் போய்விடுறதா? அவர்கள் இப்போது சண்டை போட்டுக் கொள்வதே இல்லை சார். இரண்டு பேரும் ரொம்ப ஒற்றுமை. ஒரே கேபினில் இரண்டு சீட் போட்டு பக்கத்து பக்கத்தில் உட்கார்ந்து கொண்டிருக்கிறார்கள். எப்போது பார்த்தாலும் கையில் ஒரு தடிமனான புத்தகத்தை வைத்துக்கொண்டு பேசிக்கொண்டிருக்கிறார்கள். விவாதம் எதுவும் இல்லை. ஏதோ நகைச்சுவை நாவலை படிப்பது போல் சொல்லி சொல்லி சிரித்து கொண்டிருக்கிறார்கள். ஒரு முறை அது என்ன புத்தகம் என்று கேட்டேன். இதுவா, சொதப்பல் ஸ்ரீராமன் ரிப்போர்ட் என்று சொல்லி விழுந்து விழுந்து சிரித்தார்கள். எனக்கு எதுவும் புரியவில்லை. கம்பெனி விஷயமாக ஏதாவது கேட்டால் நீங்களே முடிவு செய்து கொள்ளுங்கள், எங்களை தொந்தரவு செய்யாதீர்கள் என்கிறார்கள். ஓகே என்றார் சிதம்பரம். சிதம்பரத்திலிருந்து அறிக்கையை வாங்கி கொண்டு போய் ஆறு மாதம் கழித்து இந்திரனும் திலீபனும் சேர்ந்து தந்தையை பார்க்க வந்தார்கள். திலீபன் கையில் ஸ்ரீராமன் அறிக்கை புத்தகம் திரும்ப திரும்ப படிக்கப்பட்டதால் நைந்து தொய்ந்து தளர்ந்து உயிர் போகும் நிலையில் இருந்தது. அப்பா, இந்த அறிக்கை என்று ஆரம்பித்தான் இந்திரன். அதை கிழித்து போட்டுவிட்டு, அது ஏற்கனவே கிட்டத்தட்ட கிழிந்த நிலையில் தான் இருக்கிறது, வேலையை பாருங்கள். கடந்த ஆறு மாதமாக கம்பெனி எப்படி நடக்கிறதோ அப்படியே நடக்கட்டும். அதுதான் உங்களுக்கும் நல்லது, எனக்கும் நல்லது, கம்பெனிக்கும் நல்லது என்றார் சிதம்பரம். ஆடிட்டர் ஸ்ரீராமன் ஆறு மாதம் ஆராய்ச்சி செய்து தெரிவித்த ஆறு தீர்வுகளையும் தாண்டி ஏழாவதாக ஒரு தீர்வு கிடைத்துவிட்ட திருப்தி அவருக்கு.
இது பத்து ஒன்று ரெண்டாயிரத்தி பதினொன்று அன்று எழுதப்பட்டது.